திரும்பி வருவேனோ என் பெண்ணே, கொடிய கிருஷ்ணனே. ஏ பொன்னுருகி,
என்னங்க மகாராஜா?
என்னுடைய கைபானம் பட்டு அர்ஜுனன் தான் மடிவானோ, அவருடைய கைபானம் பட்டு நான் தான் மடிவேனோ?
மடிவானோ? ஆமா.
ஆமா
அமர் என்பது ஒருவர் பங்கல்ல.
அல்ல.
ஆமா.
ஒரு கால் எதிரியாக விளங்கக்கூடிய அர்ஜுனனுடைய கணைப்பட்டு இந்த பாராய பிரபஞ்சத்தில் குருஷேத்திர பூமியில் நான் மடிந்து விட்டால் பெண்ணே பொன்னுருகி, திரும்பி வருவேனோ தெரியாது பொண்ணு மாதே.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு கால் அவருடைய கடைப்பட்டு என்னுடைய அந்த சிரமற்று விழுந்த அருகில் வருவாயோ என் பொண்ணு மாதே.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு கால் என்னுடைய சிரசாகப்பட்டது அருந்து கீழே விழுந்தால் அன்பி சாட்சியாய் அரசாணிக்கால் சாட்சியாய் தொட்டு தாலி கட்டிய தோஷத்துக்காயிலும் ஓலமிட்டு மாரடித்து என் மீது விழுது அழுவாய் வாழ மாட்டாது எனக்கு தெரியாது.
ஆமா. தெரியாது.
ஆனால் மரவர பந்தலை கொடுத்த கைத்தாம்பலம், அந்த கைத்தாம்பலத்தை கொடுத்து என் முகத்தோடு அமரமாகிய குருஷேத்திரம் சென்று வா என்று அனுப்பினால் அதுவே போதும்.
ஆமா. அதுவே போதும்.
ஆனால் நீயும் நானும் இருவரும் ஒன்றோடு ஒன்றாக பேசிக் கொண்டால் முரண்பாடு அளித்து விடும் என்று அமைத்திருக்கின்றாயே,
ஆமா.
ஆமா.
அந்த கைத்தாம்பலத்தை இந்த அந்த திரையின் மறைவாக நின்று விடை தருமானே.
மானே மடமானே. இதோ இந்த திரையின் மறைவாக நின்று சென்று வா என்று கைத்தாம்பலத்தை கொடுத்தால் போதும்.
அதுவே எனக்கு போதும்.
17ஆம் நாளில் யுத்தம் பார்த்திபன் தனஞ்செயிக்க
17ஆம் நாளில் உட்டம் பார்த்து வந்தனை அளிக்க
கதிரவன் உதயம் முன்னே கடுமையாய் போக வேண்டும்.
ஓ கதிரவன் உதயம் முன்னே கடுமையானால் போக வேண்டும்.
விதிப்பயன் தன்னை காண தேவனும் அறிய மாட்டான்.
ஓ விதி பயன் தன்னை காண தேவனுமே அறிய மாட்டான்.
மதிமுகமுடைய பெண்ணே மகிழ்ச்சியாய் விடைத்தாராய்.
ஓ மதிமுகம் உடையம் பெண்ணே மகிழ்ச்சியாய் நீ விற்ப உடைத்தாராய்.
கைத்தாம்பலத்தை கொடுத்தால் செல்வதற்கு சித்தமாக இருக்கிறேன், கால தாமதம் இல்லாமல்.
சீத்தமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
சுந்தரா, கதை கேட்கிற கம்ப கோழி ஏஞ்சி போடி தட்டுவான.
ராணியம்மா இந்த குர்த்தகாரத்தி போடுமா?
என்ன கதை கேட்கிற?
அம்மா திரையின் மறைவாக நின்று விடை கொடுத்தா போதுமா, அவங்க போயிடுறாராம்.
அதான் உன் கதையா? அதான் உன் கதையா? அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கின்றது?
அடி ஆவின் பால், அடி ஆவின் பால் கறந்து வைத்து அது முகம் பார்த்தால் நன்றால்
அடி அதில் முகம் பார்த்தாய் நன்றாய்
அது வியாதிய முகத்தென்று அது விளங்கிட தெரியும் போதான்.
அது விளங்கிட தெரியும்
அடி இந்த வாவியை இறந்தாலும் இந்த வையகம் மூழ்கிட்டாலும்
இந்த வையக முழகிட்டாலோ
அது தீவிரை வந்துட்டாலும் இவர் குலம் தெரியாமல் பேசலாமோ? என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
ஆமா ஆமா ஆமா, பங்காளியோட போறாரு.
அமருக்க போறாரு, தாயாதியோட போறாரு, பங்காளியோட போறாரு அப்படின்னு சொல்லி தான் இட்டு வந்தீங்க.
ஆமா,
அப்புறம் என்ன நேரம் ஆகுது, நான் போறேன் விடக்கூட விடக்கூடனா அது விளக்கு அறியாத என்ன? ஏய், இவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு?
விளக்கறியாமல் விடை தரப்படாது. எப்படி இருக்கின்றது?
ஒரு காராம்பசுவை கொண்டு வந்து அதுல இருக்கக்கூடிய பாலை கறந்து
வந்து
கரண்ட்
அந்த பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியா?
பாலிலே காய்ச்சி ஒரு தங்க மயமான ஒரு கிண்ணத்திலே ஊற்றி பார்த்தா பளிச்சென்று முகம் தெரியும்.
ஆமா,
இவர் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு?
பாலில்.
பாலிலே முகத்தை பார்ப்பதை போல இருக்கு.
ஆமா,
அதுக்குதான் தேவனாம்பட்டு ராஜகோபால் எதிர்க்காரு.
எப்படி
பாசத்தான் மூடி இருக்கும் பரிசுத்தமான நீரில்
தான் மூடிருக்கும் பரிசுத்தமான நீரில்
தேசர முகத்தை பார்த்தால் தெளிவாக தெரியுமோதான்.
ஓ தேசுர முகத்தை பார்த்தா தெளிவாக தெரியுமோ? தான்
மாசில்லா பளிங்கிந்த நீர் மலர் முகம் பார்ப்பதை போல்
மாசில்லா பளிங்கண்ணன் மலமுகம் பார்ப்பதை போல்
கூசிய குளத்தின் கூறினால் பதில் கூறுவேனே.
ஓ கூறினால் நான் பதில் கூறுவேனே.
அவர் என்ன விளக்கமா எழுதிட்டாரு.
ஆமா.
என்னது
ஆ
விளக்கமா எதிர்க்காரு.
என்னன்னு எதிர்க்காரு? ஒரு ஏரியோ குளமோ கிணறோ இருக்கு,
ஆ
ஆமா,
நிறைய ஜலம் இருந்தா அந்த ஜலத்துக்கு மேல பாச மூடிக்கிட்டு இருந்தா அப்படி எட்டி பார்த்தா முகம் தெரியுமா?
ஆ
முகம் தெரியாது.
அது எப்படி பார்த்தா தெரியும்? பாசி விளக்கிட்டு பார்த்தாதான் தெரியும்.
ஆ ஓ பாதி விளக்கிட்டு பார்த்தா தான் அந்த முகம் தெரியும்.
என்னது முகம் தெரியும்.
ஆமா
ஆனா அந்த பளிங்கு சொல்லக்கூடிய கண்ணாடி இருக்க,
ஆமா
ஆமா
கண்ணாடி பக்கம் பார்த்தா முகம் தெரியும்.
தெரியும்.
ஆமா,
அதை திருப்பி பார்த்தா என்ன தெரியும்?
எதுவும் தெரியாது.
அட்டதமா அட்டை
அட்டதான் இருக்கு.
அத்தைதான் தெரியும்.
ஆமா.
அவர் சொல்லக்கூடிய வார்த்தை பாலிலே முகத்தை பார்ப்பதை போல, பாசையிலே முகத்தை பார்ப்பதை போல, அத்தையிலே முகத்தை பார்ப்பதை போல அதனால அவர் குலாச்சாரம் என்ன, அவங்க அப்பா அம்மா அப்பா பேர் என்ன, அவர் ராஜாக்கள்
முகத்தை பார்ப்பது போல தெரிகின்றது.
என்னடா இது மச்சா போச்சு? ஏன் ராணியம்மா என்ன சமாச்சாரம்?
மக்களுக்கு என்ன
தாய் மாமன் முறாவத நீங்க இவர் ராஜாக்களுக்கு பங்காளின்னு சொல்லிட்டா நீங்களே அப்படின்னு எங்களை போடு போன்னு போடுறாங்க.
அதனுடைய விளக்கம் அப்படி கிடையாது. அந்த குமரி வயிற்றில் பிறந்தவன் நான் அடிமானே, அந்த மானே
ஐயோ ஏன் ராணியம்மா, ராணியம்மா என்ன உங்களுக்கு வந்துடுச்சியா?
என்ன சொன்னார் இப்ப?
குமரி வயற்றில் பிறந்தவன் நானடின்னு சொன்னார்.
குமரி வயிற்றில் பிறந்தவன் நான் அப்படின்னு சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாரு. ஏன் அடிக்கிறப்பா?
ஆமா,
குமரி என்ன எத்தனை வயசு தெரியுதா உனக்கு?
ஒரு 7 வயசு அங்க வந்து நிக்கிறான்.
குமரின்னா அது தெரியாதான் முடிச்சுக்கிறான்.
ஒரு குழந்தை பிறக்க வேண்டுமானால் என்ன வயசு ஆகணும் தெரியுமா?
ஆமா, என்ன வயசு?
அறுவை தருவை மங்கை மடந்தை பேதை என்று சொல்வார்கள்.
ஆமா
ஒரு 20 வயசு 17 வயசு 18 வயசு ஆனாதான் வயதுக்கு வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்தால் அந்த பெண்ணுக்கு பிள்ளை பிறக்கக்கூடிய பருவம்.
ஆமா ஆமா
அதுக்கு தான் குமரி என்று சொல்வார்கள்.
ஆமா, குமரி என்று சொல்வார்.
அதுக்குதான் அந்த அவன் அந்த பொம்பளை தான் புள்ள பிறக்கக்கூடிய வயது, மடந்தை பருவம்.
மடந்தை பருவம். ஆமா,
இப்ப குமரின்னு சொன்னார, அதுக்கு என்ன வயசு?
சொல்லுமா,
ஒரு 5 வயசு 7 வயசு.
ஒரு 7 வயசு இருக்கும்.
நீயே சொல்ல.
7 வயசு 7 வயசு 8 வயசு குழந்தை தான் குமரி என்று சொல்வார்கள்.
ஒரு 7 வயசு 6 வயசு. ஆமா ஆமா ஆமா.
ஒரு வயசுக்கு வராத ஒரு 7 வயசு குழந்தை 8 வயசு குழந்தை புள்ள பெக்குதுன்னா அது எப்படி பெக்குது?
ஆ ஆ ஆ. ஏன் மகாராஜா என்ன உங்க அம்மா ஒரு 5 7 8 வயசுலயே பெத்துட்டாங்க ஒண்ணா?
டேய்,
எப்படி பெத்துருவாங்க? விளக்கம் தெரியாதா? எங்க அம்மா இருக்காங்க, வயசுக்கு வந்தாங்க, அதுக்கு பிறகு எங்க அப்பா கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் பொண்ணு என்ன பெத்தாங்க.
ஓஹோ,
நீ எப்படி ஒரு 6 வயசு பொண்ணு பிறந்துட்டா அதுக்கு 6 அப்பா எப்படி வந்தாவது இதெல்லாம் பண்றது, விவகாரம் பண்றது?
டேய், என்ன விவகாரம் பண்ண போறாங்க, என்ன கித்தாட்டம் பண்றா?
பின்ன பின்ன
டேய்,
எப்படி மகாராஜா அவன் கேட்கறது எப்படின்றா, எப்படி சிக்கல் தைக்கிறதுன்னு காட்டுற மாதிரி கம்மியடி போட்டு கம்மியடி.
அப்படி இல்லை மகாராஜா, ஒரு பூ இருக்குதுன்னா அது மலர்ந்த பிறகு முகந்து பார்ப்பாங்க. அந்த அரும்பை எடுத்து முகந்து பார்த்து எப்படி ஏவன் தொட்டான் உங்க அம்மாவை, விளக்கம் தெரியல. அதான் கேட்குறாங்க எங்க ராணி அம்மா.
தாளக்காரன் தோட்டானா மத்தாளக்காரன் தோட்டானா, நீ எப்படி வந்த பையன் எப்படி சொல்லு.
ஓஹோ, அப்ப உங்க அம்மா உங்களுக்கு யாரு அப்பா?
எப்பதென்று என்னையும் ஆற்றினில் விட்டால் சூதன்,
எனக்கு பழி வந்து நேர்ந்தது என்று என்னையும் மாற்றினில் விட்டான் சுதன்.
அவன் கொண்டு வளர்த்தான் என்னையே அன்றவே தேனே சூரப்பாடிய முன்னமே.
இருடா, விளக்கம் முடிஞ்சுச்சா?
சொல்லுங்க, விளக்கமா சொல்லுங்க.
சீருள்ள குந்தியம்மனின் தாயாக விளங்கக்கூடிய குந்தியம்மன் சின்னதோர் வயதில் என்னை யாருக்கு பெற்றாங்க?
குந்தியம்மல் ஆஹா யாருக்கு?
தூர்வாசர் மந்திரத்தால் அந்த சூரியனுக்கே தன்னை பெற்றான்.
தூர்வாச மந்திரத்தால் ஓஹோ மந்திரத்தால்
பாரில் உள்ளோர்க்கு பயந்து
பாரில் உள்ளோர்க்கு பயந்து
சின்ன வயதிலே பிள்ளை பிறந்து விட்டது என்று இந்த பாராகிய பிரபஞ்ச பாரிலோர்க்கு பயந்து என்னையும் மாற்றினில் விட்டாள் சூதன்.
பயந்து அந்த சின்ன வயசுல பத்தி கொஞ்சம் ஆட்ட விட்டாங்களா?
ஆமா, கொண்டு வளர்த்தான் என்னையே அன்னமே தேனே இந்த புவனம் மதிக்கா முன்னமே. தவமுனி பரசுராமர் தன்னாலே வித்தை கத்தேன், தராதிபன் துரியனாலே தரணியில் ஆட்சி பெற்றேன். தங்கமே மாமணி புங்கமே கைவர்கள் பங்காளி என்ற சங்கதி அறிவாயோ. விளக்க நன்றா புரிஞ்சா?
எனக்கு புரியுது.
இதே அம்மணி அம்மா எழுதிக்கிறாங்கடா.
எப்படி எப்படி?
கண்ணியில் குத்தா விளக்கமா கேட்டுட்டு வா, அப்ப யாருக்கு புரிஞ்சுன்னு தெரியும்.
சொல்லு சொல்லு.
டேய், துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய ஒரு தூர்வாசகர்.
துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகரிஷி.
ஆமா, அவர் குந்திபோஜ பட்டணத்திற்கு வந்தார்.
குந்திபாத மகாராஜன் பட்டத்துக்கு வந்தார்.
குந்திபோஜ பட்டணத்தை ஆண்டு வரக்கூடியவனோ சூரசேன மகாராஜன்.
சூரசேன மகாராஜன்.
குஞ்சு பார்த்தன்றாரு.
சொல்லுங்க மகாராஜா. சூரசேன மகாராஜன்.
சூரசேன மகாராஜன் வந்தவரை இன்முகத்தோடு அழைத்து வரவேற்று, இதனால் பரிபந்தம் இல்லாமல் என்னுடைய நாட்டை தேடி வந்திருக்கின்றாயே அப்படி என்று அரியாசனம் கொடுத்து அமர வைத்தார்.
ஆமா, வரவேற்று. ஆமா, அரியாசனம் கொடுத்து அமர வைத்தார்.
ஆமா, உடனே எங்கள் நாட்டை தேடி வந்த காரணம் என்ன என்று கேட்க அவர் என்ன தெரிவித்தார்?
கேட்க
நான் இங்கு சில காலம் பூஜை செய்ய போகிறேன், அதனால் ஆமா பணிவிட வேலை செய்வதற்கு ஒரு ஆள் வேண்டும்
பூஜை செய்ய போகிறேன், நாட்டு நன்மைக்காக பூஜை செய்ய போறேன். எனக்கு பணிவிட வேலை செய்வதற்காக ஒரு ஆள் வேணும்.
அப்படி தெரிவித்த உடனே யார் யாரை அழைத்தார் சூரசேன மகாராஜன்.
சூரசேன மகாராஜ உங்க தாத்தாவா?
ஆமா, யாரும் வர மறுத்து விட்டார்கள்.
ஆஹா, மறுத்து விட்டார்கள்.
உடனே என் தாய் குந்தாதேவி 5 வயதாக சின்னஞ்சிறுமியாக வீதியிலே விளையாடிவிட்டு அரண்மனைக்கு வந்தது.
ஆஹா, வந்தாங்க.
தந்தை ஒரு முறமாக அழுத கண் சிந்தனையோடு இருந்தார்.
ஆஹா,
ஏன் எதற்காக அழுகிறீர்களப்பா என்று கேட்க, ஆமா, நடந்த கதைகளை எடுத்துரைத்தார்.
ஏன் அப்பா அழுவுறீங்கன்னு கேட்டாங்க. ஆஹா, ஆ
தூர்வாசகருக்கு பணிவிட வேலை செய்ய ஆள் ஒன்று கேட்டார். நான் யார் யாரையோ சென்று அழைத்து பார்த்தேன், யாரும் வர மறுத்து விட்டார்கள்.
ஆஹா, ஆ
ஆனால் தூர்வாசகருக்கு பணிவிட வேலை செய்து சாபத்தை பெற்றவர்களை தவிர லாபத்தை பெற்றவர்கள் ஒருவர் கிடையாது.
ஓ, சாபம் கொடுத்துருவார் கோபக்காரு.
ஆமா, 66 முழம் கோபம் படைத்தவர்.
ஆஹா, 66 முழு கோபம்.
ஆமா, ஒரு மனுஷன் ஒரு ஜான் கோபம் இருந்தனாவே அவன் கொலகாரனா இருப்பான்.
ஆ, அவன் கொலகாரன் ஆயிடுவான்.
ஆமா, 66 முழம் கோபம் படைத்தவர்.
ஆஹா,
அன்னவரிடத்தில் சாபத்தை பெறுவதை விட லாபத்தை பெறுவதே மேல் என்று யாரும் வர மறுத்து விடுவார்கள்.
ஆ,
அழுதகன் சிந்தனையாக இருந்த உடனே யான் எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். அந்த தூர்வாசகருக்கு 5 வயதாக இருக்கின்ற என் தாய் பணிவிடை வேலை செய்ய நேராக சம்மதித்து அழைத்து வந்தார்.
அவங்க அம்மா ஒத்துக்கிறாங்க.
ஆமா,
நான் பணிவிட வேலை செய்யறேன், அதை பத்தி எனக்கு பயம் இல்லை, அவங்க சாபம் எனக்கு வராதுன்றாங்க.
ஆமா. அப்படி பணிவிட வேலை செய்கின்ற நாட்கள்ல எப்படி சீரும் சிறப்புடனே செய்து வந்தார்.
எப்படி செஞ்சாங்க?
ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருக்குதா?
ஆபரேஷன் தியேட்டர் இந்த ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா.
ஆமா.
அங்க என்ன பண்ணுவாரு?
அந்த ஆபரேஷன் பண்ணுவாங்க டாக்டர்.
டாக்டர் வாயில துணி கட்டிக்குவாரு.
ஆமா.
இந்த கையை நீட்டினா கத்தி, இந்த கையை நீட்டினாக்க ஊசி, இந்த கை நீட்டினா மருந்து மாத்திரை, பஞ்சு, எதை வேணாலும் வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்ன கையை காட்டுறது, இந்த இதான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு காட்டி கொடுத்துனே இருப்பாங்க.
ஊசி, ஆமா, ஆமா, வாயை திறந்து கேட்க மாட்டாங்க.
நர்ஸு பக்கத்துல கொடுத்துனே இருப்பாங்க.
ஆமா.
அதை போல தபத்தில் அமர்ந்து அவர் பூஜை செய்ய, தூர்வாசர் பூஜை செய்கின்ற நேரத்தில் கண்ணிமைக்கும் நேரத்தில் தேங்காய், வெத்தலைப்பாக்கு, ஊதுவத்தி, கற்பூரம், கதம்புரி என்ன கேட்கிறாரு, என்ன கேட்க போகிறார் என்று ஞானத்தால் அறிந்து அனைத்தையும் கொடுத்தார்.
அவர் வாயை திறந்து கேட்கறது முன்னே தண்ணி தான் கேட்க போறான்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா. அப்படி சீரும் சிறப்புடனே கொடுத்தபடினால் அந்த என் 5 வயதாக இருக்கின்ற என் தாய் குந்தாதேவி அந்த பணிவிட வேலை செய்வதை மெச்சி உன்னுடைய இடது கையை நீட்டம்மா அப்படி என்று கேட்டார். இடது கையை நீட்டிய உடனே அனைத்து செல்வங்களும் உனக்கு வளமாக இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் குழந்தை பாக்கியம் என்பது கிடையாது, அப்படி என்று தெரிவித்த உடனே என் தாய் குந்தாதேவி ஓ என்று தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டது.
இருக்கும். குழந்தை பாக்கியம் உனக்கு இருக்காது சின்ன புள்ளியிலே நமக்கு புள்ள இல்லாத பூடும் போல இருக்குதுன்னு அந்த அளவுக்கு ஞானம்.
ஆமா. 5 வயதாக இருக்கிற சந்திரகுல பரம்பரை நம்மோடு அற்றுவிடும் போல் இருக்கிறது.
ஆமா.
அப்படி நினைத்து அழுவியது. யாதொன்றுக்கும் நீ அழ வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று தானே நீ அழுகின்றாய்.
ஆமா.
இது 5 மணியாங்களை தருகிறேன், யாரை நினைக்கின்றாயோ அன்னவரால் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படி என்று தெரிவித்து விட்டு அவருடைய இதாசனம் மறைந்து விட்டார் தூர்வாசகர்.
தருகிறேன். துர்வாச ரிஷி அவரு துருவமண்டலம் போயிட்டார்.
ஆமா. உடன் என்ன செய்தார்? தூர்வாசகர் கொடுத்த மந்திரம் பொய்யோ மெய்யோ என்பதை சோதிக்கலாம் என்று நினைத்து இரவில் வராதவன் யார்?
இரவிலே வராதவன் சூரிய நாராயணமூர்த்தி இரவுல வரமாட்டார்.
அந்த சூரியன் இப்பொழுது கொடுத்த மந்திரம் பலிக்குமா என்று நினைத்து இரவு 12 மணிக்கு நினைத்து பார்த்தால் என் தாய் குந்தாதேவி
சூரியன் வராரா பாப்போம்.
அப்படி நினைத்த உடனே அந்த மந்திர சக்தியாகப்பட்டது அந்த சூரியனை கட்டி கொண்டு வந்து என் தாய் குந்தா தேவி முன்பு நிறுத்தியது.
மந்திர தந்திரம் இருக்கும் போது.
நிறுத்திய உடனே அம்மா குந்தாதேவி, என்னால் உன்னை குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று என்னை நினைத்தாய், என்னை வரவழைத்தாய், நான் உன்னை சேரப்போகிறேன் அப்படி தெரிவித்தார் சூரிய நாராயணன்.
ஆமா, ஆமா, ஓஹோ, சூரிய நாராயணமூர்த்தி சேர போறன்றாரு.
ஆமா. அப்படி தெரிவித்த உடனே ஐயா, நான் ஏதோ தெரியாமல் அறியாமல் செய்து விட்டேன், அதனால் நான் இளமை பருவமாக இருக்கின்றேன் அப்படின்னு தெரிவித்த உடனே அவர் என்ன செய்தார்?
இருக்கிறேன் என்ன செய்தார்?
அவருடைய மந்திர சக்தியால் 5 வயதாக இருந்த என் தாய் குந்தாதேவியை அறுவை தருவை மங்கை மடந்தை என்று சொல்லக்கூடிய 4ஆம் பருவத்தை அடைய செய்து ஆமா, என்னை எதற்காக வரவழைத்தாய்?
வயசுக்கு வர வச்சுக்கிறாயா?
என்னால் பிள்ளை பாக்கியம் வேண்டும் என்று தான் நினைத்தாய், அதனால் நான் உன்னை சேரப்போகிறேன் என்று இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆமா, அங்க விவகாரம் பண்றாங்க.
என்னடா விவகாரம் பண்றாங்க?
அதாவது ரகசியமானது. சொல்லு மகாராஜா.
வியாபாரம் பண்றவங்க இவன் புத்தி கரெக்டாச்சா கிளம்பினா
தலாகோல சந்தில அவன் வியாபாரம் பண்ற கம்யூனிட்டி அவன்.
அதுக்கு இல்ல.
கணபண்ணா இவன் புத்தி தானே இருக்கான்.
ஆமா.
நேற்று என்ன ஆட்டுக்கு வேணான்னு சொல்லிட்டு போன் பண்றான். டேய், எந்த நேரத்துக்கு தான் போன் பண்ண தெரியாது, எந்த நேரத்துக்கு போன் பண்ற கம்னா அப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த புத்தி எங்க காட்டுறீங்க?
அப்புறம் சொல்லு. சொல்லுங்க சொல்லுங்க.
உடனே என்ன செய்தார்? இருவரும் ஒன்று சேர்ந்த உடனே ரிஷி பண்டம் ராவு தங்காது என்ற பழமொழி கேட்ப அடியன் மதலை நான் செலுக்கிறேன்.
சேர்ந்த உடனே
விளக்கம் தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சு போச்சு.
சூரிய நாராயணுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்தவன்.
ஆஹா.
அப்படி பிறந்த உடனே அவருடைய வேலை முடிந்து விட்டது என்று மீண்டும் குழந்தை பருவாக்கி விட்டு அவரும் சேர்ந்து விட்டார்,
பிறந்த உடனே அந்த 5 வயசு குழந்தையாக ஆகிட்டு போயிட்டாரு.
போயிட்டாரு.
ஆஹா.
என்னடா உலகத்தில் உள்ள யாவற்றமான பேர்களுக்கும் இழிவு வந்து நேர்ந்து விடுமே, பெற்ற தந்தை தாய்க்கும் நிந்தனை வந்து நேர்ந்து விடுமே.
ஆமா, 5 வயசு பொண்ணு ஒரு புள்ளி எடுத்தாருதே அப்படின்னு கேவலமா பேசுவாங்க ஊர்ல இருக்கிறவங்க கொஞ்சம்.
அப்படி என்று என்ன செய்தார்கள்? அப்படி என்று என்ன செய்தார்கள்? அந்த நிந்தனையால் என்னை பெண்ணே பெண்ணே பொன்னே கண்ணே தாய்க்கும் நிந்தனை நேர்ந்து விடுமே என்று நினைத்து அவள் அணிந்திருந்த நாகவஸ்துவப்பட்டை மூலம் கிழித்து தங்கப்பெட்டியை கொண்டு வந்து குழந்தையாக இருந்த என்னை அந்த நாகவஸ்துவ பெட்டி கீழே கிடத்தி விட்டு குழந்தை என்னை மேலே கிடத்தி நேராக சிந்து நதி ஆற்றிலே விடுகிறார்.
நினைத்து கிழித்து கொண்டு வந்து ஆஹா கழுத்தி ஆஹா பெட்டில வச்சு குழந்தைய விட்டுடுறாங்க.
விழப்போகின்ற நேரத்திலே நினைக்கின்றார், இந்த குழந்தை செல்வந்தரிடத்தில் பணக்காரரிடத்தில் கிடைத்தால் சீரும் சிறப்புடனே வளர்த்து விடுவார்கள்.
நினைக்கிறார். ஆமா, வளர்த்து வருவாங்க.
ஏழை எளிய
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க.